ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ எங்கள் வீட்டில் வாழைத்தார் பழுத்துருக்கு மரத்தில். இப்போ அதை நம்ம வெட்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், அந்த மரம் வந்து உடஞ்சி விழுந்துருச்சு. ஆனால் நாங்கள் அதை வந்து வெட்டவே இல்லை, அப்படியே விட்டு வச்சுருந்தோம். பாருங்கள், மரத்தில் வந்து பழம் வந்து பழுத்துச்சு. பாருங்கள், அங்கங்கே ஒரு ஒரு பழம் பழுத்துருக்கு. இப்போ இதை வந்து நம்ம வெட்டி வச்சோம் அப்படின்னா பழம் வந்து சூப்பராக எல்லாமே பழுத்துரும். இப்போ வந்து நம்ம இதை வந்து வெட்ட போகிறோம். தானாகவே பழுத்ததுனால அந்த பழம் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டோம் அப்படின்னா இதில் ஒரு பழத்தை வந்து இப்போ பறித்து காட்டுறோம் பாருங்கள். பாருங்கள், இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கலுமே வந்து உரமோ இல்லை எதுவுமே வந்து யூஸ் பண்ணலை. வெறும் தண்ணி மட்டும்தான் இதுக்கு விட்டது. ஆனால் பழத்துடைய அளவு வந்து சின்னதாக தான் இருக்குது. ஆனால் பழம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது சாப்பிட்றதுக்கு. இப்போ இதை வந்து நம்ம வெட்டி வச்சு எல்லோரும் சாப்பிட்லாம். வெட்டிட்டோம் பாருங்கள். இப்போ கீழே நல்லா கலர் வந்துச்சு பாருங்கள், 4-5 பழத்தில். இது எல்லாத்தையும் வந்து தனித்தனியாக நம்ம வந்து அறுத்து எடுத்து வச்சோம் அப்படின்னா ஒரே நாளில் வந்து எல்லாமே வந்து பழுத்துரும், சாப்பிட்லாம் நம்ம. பாருங்கள், எல்லாத்தையும் தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துட்டேன். நம்ம கடையில் வாங்குகிற பழத்தெல்லாம் வந்து அந்த பழம் வந்து பழுக்க வைக்கிறதுக்கு மருந்து அந்த மாதிரி ஏதாவது தெளிப்பாங்க. ஆனால் வந்து இந்த பழம் வந்து அப்படியே தானாகவே இயற்கையாகவே பழுத்திருக்கு. இது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.